வணக்கம். நாம் மற்றவர்களிடம் வாய்விட்டு பேசவும், நாம் சாப்பிடும் உணவு நன்றாக பற்கள் அரைக்கத்தக்கவாறு ஒரு உதவும் ஒரு முக்கிய உறுப்பு தான் நம் நாக்கு. ஆனால் நாக்கை பற்றி நம்ம அறியாத விஷயங்கள் நிறைய இருக்குது. நாக்கு சகல உறுப்புகளோடும் தொடர்புடைய ஒரு உறுப்பு. நாக்கு நம் உடம்பின் தன்மையை அப்படியே வெளிக்காட்டும் ஒரு கண்ணாடி. நாம் மருத்துவர்களிடம் போகும்போது மருத்துவர் முதல்ல நம்ம நாக்கை நீட்டுங்க அப்படின்னு தான் சொல்லி டார்ச் அடித்து பார்ப்பாங்க. அப்படி பார்த்த உடனே நம் உடம்புக்கு என்ன பாதிப்பு அப்படிங்கிறத ஓரளவுக்கு அனுமானிச்சிடுவாங்க. பொதுவாக நம் நாக்கு இளஞ்சிவப்பு நிறத்தில் தான் இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் நம் உடம்புல ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு அர்த்தம். நாக்கில் ஏற்படும் அறிகுறியை வைத்து என்ன நோயின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது, நாக்கின் சுகாதாரத்தை நம்ம எப்படி பாதுகாக்கிறது அப்படிங்கிறது மாதிரி விஷயங்களை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நாக்கு வெள்ளை நிறத்தில் இருந்துச்சு அப்படின்னா வாயில் தொற்று பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சிவப்பு நிறம் அப்படின்னா வைட்டமின் பாதிப்பு, மஞ்சள் நிறம்னா நீர்ச்சத்து குறைபாடு, நாக்கின் நுனி மட்டும் சிவந்திருந்ததுன்னா மன அழுத்தம், நாக்கின் பின்புறம் சிவந்திருந்ததுன்னா சுவாச கோளாறுகள் இருப்பதா அர்த்தம். நாக்கு வீங்கி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கிறதா நம்ம தெரிஞ்சுக்கலாம். நாக்கில் வலி எடுத்தால் சர்க்கரை நோய் இருக்கிறத ஓரளவு உறுதிப்படுத்திக்க முடியும். நாக்கின் இடது மற்றும் வலது பக்கங்களில் பாதிப்புகள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கல்லீரல் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதா அர்த்தம். நாக்கின் மேற்பரப்பு வறண்டு இருந்தால் இரத்த சோகை, அடர் சிவப்பு அப்படின்னா உடல் உஷ்ணம், கருப்பு நிற புள்ளிகள் இருந்தால் இரத்த ஓட்டத்தில் கோளாறு உள்ளதா அர்த்தம். இந்த நாக்கில் வெள்ளை படிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து எதெல்லாம் அறிகுறின்னு பார்த்தீங்கன்னா, சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளைப்படுறது இல்லைன்னா புள்ளிகள் மாதிரி எப்போதுமே ஒரு படிமம் இருக்கும். சில சமயங்களில் நாக்கில் வெள்ளை படிந்திருந்ததுன்னா விபரீதமான நோய் தாக்கங்களுக்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். வாயில் நீர் வறட்சி, மருந்துகள் அதிகமாக எடுத்துக்கிறது, நாக்கு அலர்ஜி, ஈஸ்ட் தொற்று போன்றவற்றால் நாக்கில் வெள்ளை படிய ஆரம்பிக்கும். இதற்கு மது, புகை, காரமான உணவுகள், வாய் ஆரோக்கியம் சரியாக இல்லாமல் இருக்கிறது, பல் துலக்காமல் வாய் கொப்பளிக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் முக்கியமான காரணங்களாக இருக்குது. அதிலையும் குறிப்பாக நாக்கில் வெள்ளை படிவதற்கு முதன்மையான காரணமாக பார்க்கப்படுறது சுகாதாரம் இல்லாமல் இருக்கிறது தான். நாக்கின் மேல் புறத்தில் சிறிய இலை போன்ற அமைப்பு இருக்கும். இதனால் தான் நாக்கு சொரசொரப்பாக இருக்குது. இலை போன்ற சுவை அரும்புகள் தான் நாம் சாப்பிடும் உணவின் சுவையை நமக்கு தெரிவிக்கும். வாய்ப்பகுதி சுத்தம் இல்லாமல் இருக்கிறது, நோய் தொற்று, நாக்கில் அழுக்கு படிகிறது போன்ற காரணங்களால் அந்த இலை போன்ற அரும்புகள் அளவுக்கு அதிகமாக வளர்ந்துரும். இதை வந்து ஹைப்பர்ட்ராஃபின்னு சொல்லுவாங்க. இவை அதிகமாக வளர்றதுனால என்ன சாப்பிட்டாலும் நாக்கில் போய் படிய தொடங்கும். சிலருக்கு நாக்கின் சில இடங்களில் மட்டும் திட்டு திட்டாக வெள்ளை நிறத்தில் படிஞ்சிருக்கும். அது பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா வரைபடம், அதாவது மேப் மாதிரி இருக்கும். இதை வந்து ஜியோகிராஃபிக் டங்குன்னு சொல்லுவாங்க.
வைட்டமின் பி குறைபாட்டினால இது ஏற்படலாம். நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறது, நிறைய மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்ளும் போது, அறுவை சிகிச்சை செஞ்சிருக்கும் போது, இந்த மாதிரி சமயங்களில் வாயில் இருக்கிற நல்ல பாக்டீரியாக்கள் குறைஞ்சு பூஞ்சை தொற்று ஏற்பட்டு நாக்கில் வெள்ளையாக படியும். அதே மாதிரி பால்வினை நோய்களால், அதாவது ஹெச்ஐவி, சிஃபில்ஸ் போன்றவற்றால் பாதிக்கப்பட்டவங்களுக்கும் நாக்கில் வெள்ளையாக படிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாள் வெள்ளையாக படிஞ்சிருக்கிறது புற்றுநோயாகவோ அல்லது வேறு பிரச்சனையின் அறிகுறியாக கூட இருக்கலாம். நம்ம ப்ரஷ் பண்ணும்போது நாக்கை சுத்தப்படுத்திய பிறகும் நாக்கில் வெள்ளையாக படிஞ்சிருக்கிறது போகலை அப்படின்னாலோ, இல்லை நாக்கை சுத்தப்படுத்தும் போது இரத்த கசிவு ஏற்பட்டாலோ கண்டிப்பாக மருத்துவரை அணுகிறது நல்லது. ப்ரஷ் பண்ணிவிட்டு நாக்கை சுத்தப்படுத்தினதுக்கு அப்புறமா படிஞ்சிருக்கிறது போயிருச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம முறையாக ப்ரஷ் பண்ணி வாய் சுகாதாரத்தை பேணினாலே போதுமானது. என்ன பிரச்சனையால் நாக்கில் வெள்ளையாக படிகிறது அப்படிங்கிறத ஓரளவுக்கு நம்ம தீர்வு கண்டுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நாக்கில் வெள்ளை படியாது. இதுக்கு வந்து நம்ம எப்போவுமே டங் கிளீனர் உபயோகப்படுத்துறது நல்லது. உலோகத்தினால் செய்யப்பட்டிருக்கிற டங் கிளீனர் பயன்படுத்தும் போது சில சமயங்களில் சுவை அரும்புகளில் தாக்கத்தை ஏற்படுத்தும். சில நேரங்களில் அவை மொத்தமாக அழிஞ்சு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அவை அளவுக்கு அதிகமாக வளரும் போது என்ன சாப்பிட்டாலும் நாக்கில் அழுக்கு போல் படியும். அதே மாதிரி மவுத் வாஷும் தொடர்ச்சியாக பயன்படுத்தக்கூடாது. மவுத் வாஷில் சேர்க்கப்பட்டிருக்கிற ஆல்கஹால் வாயில் வறட்சியை ஏற்படுத்தும். இது துர்நாற்றத்துக்கு வழிவகுக்கும். அதிகபட்சம் வாரத்துக்கு 2-3 நாட்கள் மவுத் வாஷ் பயன்படுத்தலாம். தினமும் 2-3 முறை பயன்படுத்துறது வாயில் வறட்சியை ஏற்படுத்தும். அதிக மவுத் வாஷ் பயன்பாடு வாயில் புற்றுநோயை ஏற்படுத்துறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. பல் பிரச்சனைக்கு சிகிச்சை எடுத்துக்கும் போது பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா மவுத் வாஷ் பயன்படுத்துறதுக்கு பல் டாக்டர் சொல்லுவாங்க. அப்போ பயன்படுத்தினா மட்டும் போதுமானது. அதே மாதிரி அந்த மவுத் வாஷை நம்ம எப்படி தண்ணீரில் எந்த விகிதத்தில் கலந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையும் மருத்துவரின் அறிவுறுத்தலின் பேரில் பின்பற்றுவது நல்லது. ப்ரஷ் செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டு வெளியே போயிட்டு வரும்போதுன்னு அடிக்கடி மவுத் வாஷ் பயன்படுத்துறது வேறு பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். மருந்து கடைகளில் விற்பனை செய்கிறத நாம வாங்கி பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி மவுத் ஃப்ரெஷ்னர் ஸ்ப்ரேன்னு இருக்குது, மவுத் ஃப்ரெஷ்னர்னு இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா விளம்பரங்களால் விளம்பரப்படுத்தப்பட்டு நம்ம அதனால் ஈர்க்கப்பட்டு நம்ம வாங்கி பயன்படுத்துகிறோம். இவையெல்லாம் பாதுகாப்பானவை அப்படிங்கிறதுக்கான எந்த மருத்துவ நிரூபணமும் இல்லை. அதனால் இந்த மாதிரி பொருட்களை நம்ம தொடர்ந்து வாயின் மேல்புறத்தில் பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு நாள்பட நாள்பட ஆபத்து நமக்கு தான். நாள் முழுவதும் சாப்பிடும் உணவு அனைத்திலும் நாக்கில் படியும். அதனால் பற்களை சுத்தப்படுத்துவது போல் நாக்கையும் சுத்தப்படுத்த வேண்டியது அவசியம். ப்ரஷ் பண்ணிவிட்டு நாக்கை சுத்தப்படுத்தலை அப்படின்னு சொன்னால் வாயில் இருக்கும் துர்நாற்றம் போகாது. இது தெரியாமல் பலரும் வெறும் ப்ரஷ் மட்டும் பண்ணுவாங்க. ஆனால் எப்போதெல்லாம் ப்ரஷ் பண்ணுறோமோ அப்போதெல்லாம் நாக்கையும் சுத்தப்படுத்தணும்.
நாம் பயன்படுத்தும் ப்ரஷ்ஷின் முனைகளில் இருக்கிற இலைகளை வச்சே நாக்கை சுத்தப்படுத்தலாம். சில ப்ரஷ்ஷின் பின்புறத்தில் நாக்கை சுத்தப்படுத்துறதுக்கு ரப்பர்னால் ஆன அமைப்பு இருக்கும். அதையும் நாக்கை சுத்தப்படுத்துறதுக்கு பயன்படுத்தலாம். குறிப்பாக காலை, இரவு ஆகிய இரண்டு நேரங்களிலும் ப்ரஷ் பண்ணும்போது நாக்கையும் சேர்த்து சுத்தப்படுத்திட்டோம்னா போதுமானது. சாப்பிட்டதற்கு பிறகு விரல் வைத்து நாக்கை சுத்தப்படுத்துவதும் நல்லது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நம்ம பற்களை துலக்கும் போதே நாக்கை சுத்தப்படுத்திட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த வெள்ளைப்படலம் நம்ம நாக்கில் இருக்காது. ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம ப்ரஷ் பண்ணும்போது சுத்தம் செஞ்சுட்டும் அது போகலை அப்படின்னு சொன்னால் நம்ம மருத்துவரை கன்சல்ட் பண்ணிக்கிறது நல்லது. பொதுவாகவே வாய் சுகாதாரத்தை ரொம்ப மேம்படுத்துறதுக்கு ரொம்ப உதவி செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா oil pulling. பழங்காலத்திலிருந்தே இது நடைமுறையில் இருக்குது. இதை செய்கிறதுனால ஈஸ்ட் தொற்றினை தவிர்க்க செஞ்சிடும். காலையில் பல்லை விளக்குறதுக்கு முன்னாடி தேங்காய் எண்ணெய் அல்லது நல்லெண்ணெயை ஒரு ஸ்பூன் எடுத்து வாயில் நல்லா பிடிக்கிற அளவுக்கு ஊற்றிட்டு நல்லா கொப்பளிக்கணும். குறைந்தது 10 நிமிடம் வரைக்கும் வாயை கொப்பளிச்சுட்டே இருக்கணும். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நிறம் மாறி காணப்படும். அதை அப்படியே துப்பிடணும். அதுக்கப்புறமா சூடான நீரில் வாயை கொப்பளிச்சதுக்கப்புறமா வழக்கமாக நம்ம செய்கிறது எல்லாமே செய்யலாம். எக்காரணத்தை கொண்டும் நம்ம எண்ணெய் கொப்பளிச்சதுக்கப்புறமா முழுங்கிடக்கூடாது. ஏன்னா அதில் வந்து நம்ம வாயில் இருக்கிற எல்லா பாக்டீரியாக்களும் அந்த எண்ணெயில் இருக்கிறதுனால எக்காரணத்தை கொண்டும் அதை முழுங்கிடக்கூடாது. அதுக்கப்புறமா இந்த oil pulling அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தினமும் செய்கிறது ரொம்பவுமே நல்லது. அப்படி தினமும் செய்ய முடியல அப்படிங்கிறவங்க கூட வாரத்துக்கு 2 அல்லது 3 முறை செஞ்சோம் அப்படின்னாவே பற்களோட சுகாதாரமும் நாக்கோட சுகாதாரத்தையும் நம்மளால் பேணி காத்துக்க முடியும். அதே மாதிரி நம்ம வாய் சுகாதாரத்துடன் இருக்கிறதுக்கு ரொம்ப முக்கியம் தண்ணீர் அதிக அளவில் எடுத்துக்கிறது. பொதுவாகவே நம்ம சாப்பிட்ற உணவு சரியாக செரிக்கிறதுக்கும் உடல் மற்றும் சரும ஆரோக்கியத்திற்கும் தண்ணீர் மிகவும் அவசியமான ஒன்றுன்னு நம்ம எல்லோருக்குமே தெரியும். நம்ம உடம்பை எந்த அளவுக்கு தண்ணீர் சத்துடன் வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நாக்கிலையும் பற்கள்லையும் தொற்றுக்கள் ஏற்படுவதை தவிர்க்க முடியும். குறைந்தது ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணீர் குடிக்கிறத வழக்கமாக வச்சுக்கணும். நாக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு அதில் அந்த வெள்ளைப்படலம் வர்றதோ இல்லை மற்ற அறிகுறிகளையோ நம்ம தவிர்த்தோம் அப்படின்னு சொன்னால் கடுமையான நோயால் பாதிக்கப்படும் போது நம்ம இன்னும் விபரீதமான சூழ்நிலையை எட்ட நேரிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நாக்கோட சுகாதாரத்தை பாதுகாக்கிறதுல நம்ம அக்கறை செலுத்தணும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.